நாம் கேட்டதெல்லாம் கேட்டபடி நிறைவேற வேண்டுமென்றால் எல்லோரும் வழிபடுவதற்கு ஏற்ற நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தையே தேர்ந்தெடுப்பார்கள். அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றும் பெண்கள் இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. அது என்ன தவறு என்பதை பற்றியும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் வீடுகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றும் பழக்கம் இருந்தால் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பு அவர்கள் வீட்டை கூட்டி சுத்தம் செய்வது கூடாது. அதாவது தேவர்களும் தேவதைகளும் மகாலட்சுமியும் உலா வரக்கூடிய சமயம் அது. அந்த சமயத்தில் வீட்டை கூட்டி கழிவுகளை வெளியே போடும் பழக்கம் உங்களிடம் இருந்தால் தயவு செய்து அதை விட்டுவிடுங்கள். வீட்டை கூட்டாமல் தீபமேற்றலாமா என்ற கேள்வி எல்லோருக்கும் வரும். முடிந்தவரை முந்தைய நாளே உங்களது வீட்டை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். பிரம்ம முகூர்த்த காலை வேளையில் வீட்டு வாசலை மட்டும் கூட்டி கோலமிடுவதுதான் சரியான முறை. தவிர எந்த காரணத்துக்கு கொண்டும் வீட்டை கூட்டி குப்பைகளை வெளியே கொட்டுவது மிக மிக தவறு. குறிப்பாக காலை மூணு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை வீட்டை கூட்டக்கூடாது. இந்த நேரத்தில் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போடலாம். சில பேருக்கு வீட்டை கூட்டி சுத்தம் செய்யாமல் விளக்கேற்ற பிடிக்காது. இப்படிப்பட்டவர்கள் பூஜை அறையில் மட்டும் ஒரு துணியால் துடைத்து சுத்தம் செய்துவிட்டு தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். தனியாக பூஜை அறை இல்லாதவர்கள் பூஜை அலமாரிக்கு கீழ்ப்பகுதியை மட்டும் ஈர துணியால் துடைத்துவிட்டு தீபம் ஏற்றுவது உத்தமம். அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு வேலை உள்ளது. வாசல் தெளித்து கோலம் போடும் அந்த சமயம் உங்கள் வீட்டு அருகில் ஏதாவது ஒரு நாய் வந்தாலோ அல்லது பூனை வந்தாலோ அதற்கு உங்களால் முடிந்த அளவு பிஸ்கட்டை அல்லது ஏதாவது ஒரு தின்பண்டங்களை உணவாக வைக்க வேண்டும். உங்களது வீட்டு பக்கத்தில் மாட்டு கொட்டகை இருந்தால் இன்னும் சிறப்பு. அங்கு இருக்கும் மாடுகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு வாழைப்பழத்தையாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கொடுப்பது சிறப்பு. சில பேர் வீடுகளில் விடியற்காலை சமயத்திலேயே மொட்டை மாடியிலோ வெளிப்பகுதியிலோ அல்லது வீட்டின் அருகில் இருக்கும் மரத்திலோ காக்காய், குருவிகள், பறவைகள் எல்லாம் எழுந்திருக்கும் சத்தம் கேட்கும். அவைகளுக்கு உணவு தானியங்களை போடலாம். சூரிய உதயத்திற்கு முன்பு வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கப்படும் உணவு நம்முடைய செல்வ வளத்தை அதிகரிப்பதாக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தினந்தோறும் கட்டாயம் செய்ய வேண்டுமா என்ற சந்தேகம் வேண்டாம். உங்களால் எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் இந்த புண்ணிய செயலை செய்து வாருங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறை வழிபாடு செய்வதே பெரும் புண்ணியமான காரியம்தான். அதிலும் குறிப்பாக மேல் குறிப்பிட்ட ஒரு நல்ல காரியத்தை செய்வதன் மூலம் உங்களின் புண்ணிய பட்டியலில் மேலும் புண்ணியம் சேரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.